வணக்கம். நீ ஆடாதடி, கம்முனு இருடி. ஏ ஆடுறத சண்டை கட்டிக்கிட்டு இருக்க பாடிக்கிட்டு குட்டி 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 புச்சி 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 புச்சிக்கி. எங்கள் பூனைக்குட்டி இன்னைக்கு அவங்க அம்மாட்டே விளையாண்டுட்டு இருப்பாங்களா, இன்றைக்கி அவங்க அம்மா கண்டுக்காதனால என்கிட்ட வந்துருச்சு. ஒரே சந்தோஷம் எனக்கு. இத்தனை நாள் என்னை கண்டுக்கவே கண்டுக்கலைங்க இவ்வளோ நாளாக குட்டி இன்றைக்கி எங்கிட்டவே உட்காந்துருக்குது குட்டி முண்டை. அச்சோ என்ன பண்ணுறதுங்க, தாய் பெற்ற தாய் இல்லைங்கிற போது யாரோ ஒருத்தர் அரவணைப்புங்கிறது வேணும். அதனால் இப்போ என்ன பண்ணுது, நான் கதவை திறந்து வெளியே போயிட்டேன்னா உடனே காணோம் காணோம் காணோன்ட்டு தொலாவி கத்து கத்துன்னு கத்துதுங்க நான் வர்றதுக்குள்ளே. என்ன பண்ணுறது, அது அவங்க ஆயாலும் அப்படித்தான் இருந்தா. அப்படி அந்த அந்த இது இருக்கட்டும், அந்த வீடியோ அப்படியே இருக்கட்டும், அதில் பார்த்துக்கோங்க. அது வந்து அந்த ஆப்பில் வந்து ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிட்டுனுங்களா, அதை ஓப்பன் பண்ணி ஒரு சந்தோஷம், நம்ம ஃபோட்டோஸ்லாம் வந்துருமோ அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரத்தில் அது ஓப்பன் ப முடிஞ்சுது. இப்போ தான் ச எல்லாம் ப ஸ்கேன் பண்ணுது அப்படிங்கிற ஒன்று. அடுத்து வந்து இன்னொன்று டவுன்லோடு பண்ணிங்கன்னா போ இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நீட்டாக க்ளியராக அப்படியே பர்ஃபெக்டாக சூப்பராக வந்துடும் அப்படிங்கிறது. சரின்னு சொல்லி அதையும் நான் பண்ணிவிட்டணுங்க. அதுக்கு பண்ணி முடித்து அது ஒரு பக்கம் போயிடுச்சு. ஆ இது ப்ராசஸ் நடக்குதா, அது ஒரு பக்கம் போயிடுச்சு. அதுக்கு அடுத்தது அது முடிஞ்சு அது டவுன்லோடு பண்ணி அந்த பக்கம் போணுச்சுன்னா என்ன, இன்னொன்று வந்து உங்களை உங்களுடைய வீடியோக்கள் வந்து நிறைய இருக்குது, அதெல்லாம் நீங்கள் எடுக்கணும் அப்படின்ட்டா இன்னொன்று இந்த ட இதை டவுன்லோட் பண்ணுங்கன்னு வருது. சரி நான் அதையும் பண்ணிட்டேன், இந்த ஃபோட்டோ ஆசையில் அதையும் பண்ணிட்டேன். அதையும் பண்ணி முடிச்சுட்டு விட்டுட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் போய் அந்த ஃபோட்டோ இது பண்ண பாருங்க ஃபஸ்ட்டு, அதை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி எடுத்து எடுக்கலான்னு எடுத்து ஓப்பன் பண்ணதுக்கு ஒரு ஃபோட்டோ கூட வரலைங்க. அப்போ என்னங்குது, ஃபோட்டோ சரியாக கிடைக்கல ப்ராசஸில், இன்னொரு ஆப்பு கொடுக்குறானுங்க. இந்த ஆப்பை பண்ணிங்கன்னா அது தொலாவி எடுத்துகிட்டு வந்துடும். அப்போ எப்படின்னா, அப்போ வந்து கண் லைட் போடாமல் தொலாவி இருக்குது, இப்போ லைட் போட்டுருவேன். லைட் போட்டேன்னா லைட்டோடு சேர்த்து தொலா போகுது அப்படி நினச்சிக்கிட்டு அதை சொன்னேன். சரின்னு அதையும் டவுன்லோடு பண்ணுங்க. சரி கொஞ்ச நேரம் பார்த்தா ஃபோட்டோ வரல. சரி இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க வந்துடும் அப்படின்னு சொல்லி போட்டுச்சு. சரி வெயிட் பண்ணால் வந்துடுன்ட்டு நானும் விட்டுட்டு கொஞ்ச நேரம் வேறு ஏதோ நோண்டிக்கிட்டு இருந்தேன். நோண்டிட்டு திரும்பவும் கொஞ்ச நேரம் போய் ஃபோட்டோ வந்திருக்குமா அப்படின்ட்டு ஓடி நான் நம்ம கூகுள் ஃபோட்டோ, நான் கூகுளில் தான் போட்டு வச்சுருந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அந்த கூகுளில் வந்திருக்குமான்ட்டு அங்கே போய் பார்த்தா அதில் ஃபோட்டோவே வரல. என்னடா ஒரு ஃபோட்டோ கூட காணோம், அவன் ஃபோட்டோ வருது வருதுன்னு சொன்னியான், இது எங்கடா போய் இப்படி பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு டென்ஷன் ஆயிடுச்சு. திரும்பவும் வந்து திரும்பவும் ஒரு சைடில் கொடுக்குற திரும்படா இந்த ஆப்பை டவுன்லோடு பண்ணுங்கள். உங்களுடைய மொபைல் நம்பரு, வாட்ஸ்அப்பில் வந்த மெசேஜு, அப்புறம் என்னது வாட்ஸ்அப்பில் வந்த ஃபோட்டோஸ்கள், வீடியோஸ்கள் அனைத்தும் இதில் இருக்கும்னு சொல்லி வருது. சரி, நான் அதையும் டவுன்லோட் பண்ணினேன். இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சே அந்த இதில் அது டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க, உங்கள் வெங்காயத்தை கொடுங்க, உங்கள் வீட்டில் கருவேப்பிலை இருந்தால் கொடுங்க, எனக்கு சமைக்கிறதுக்கு வழி இல்லை அப்படின்னு இதெல்லாம் கேட்குறேன். வெங்காய கருப்பேன் கேட்குறானா, சரிடா நானும் இந்தாடா எல்லாமே இருக்குன்னு சொல்லி போட்டு கொடுத்துட்டு அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். மொபைல் நம்பர் இதெல்லாம் கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்குங்களா. பண்ணுறப்ப அது ஃபெயில் அப்படின்ட்டு வருது என்ன என்னுடைய நம்பருக்கு. இது என்னடா வருது, இன்ன வரைக்கும் இதை நோண்டி திரு பண்ணிவிட்டு இப்போ இப்படின்னு வருது அப்படின்ட்டு என்ன பண்ணலாம் இப்படின்னு கீழே குமிஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்கப்ப சைடில் மொபைல் வந்து காட்டுறேன் தெரியும், சில பேர் கண்டுக்காமையே ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அதனால நான் சொல்கிறேன், என்னது ஓடுதோ இல்லையா, இந்த பாருங்க இப்போ இங்கே இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ இதெல்லாம் வந்து வீடியோ ஓ நமக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த இந்த இடத்துல இந்த சைடில் வந்து திருடு மினுக்கு மினுக்குன்னு சின்னதாக ஒரு லைட் எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. என்னடா சின்னதாக ஒரு லைட் எரியுது, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சி பார்த்தேன். இப்படின்னு கை வைக்கங்காட்டி அந்த சைடுக்குள்ளே உள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருந்து வெளியே வந்து என்ன என்னென்னு வருதுன்னா கூகுள்னு வருது. கூகுள்னு வந்து அமௌண்ட்டு பே பண்ணணும் அப்படின்னு வருது. எப்படிங்க உள்ளே போய் பண்ணுறது? சைடில் மொபைலுக்குள்ளே மொபைலை உடைக்கணுமா? இப்போ இந்த இந்த நான் வந்து புள்ள இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதனுடைய ஆடு உனக்கு ஃபோட்டோ வரும், மொபைல் வரும், நம்பர் வரும், உனக்கு புருஷன் கூட வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே ம் இந்த இடத்துல அந்த சின்ன லைட்டு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குது. சில பேர்த்துக்கு மினுக்கு மினுக்குன்னு எதுக்கு காட்டிச்சிங்கண்ணா காட்டிச்சு. நானும் இப்படி கையை வச்சு பார்த்தா கூகுள் இதில் நீங்கள் இவ்வளோ அமௌண்ட்டு கட்டணும், ஐநூறுரூவா கட்டணும், எட்நூறுரூவா கட்டணும், தொள்ளாயிரரூவா கட்டணும்னு காமிக்குது. கூகுள்காரங்க வந்து கேட்டால் டேரெக்டாக தான் கேட்பாங்க. யூடியூப்பில் இருக்குது, யூடியூப்பில் வந்து நீங்கள் யூடியூப்பில் வந்து சேனல் வந்து நீங்கள் ரன் பண்ணணும், உங்களுடைய வீடியோஸ் வந்து நல்லா போகணும் அப்படின்னா, நல்லா வியூவர்ஸ் போகணும் அப்படின்னா சில பேர் அமௌண்ட் கட்டுவாங்க. எத்தனையோ இதுக்கு இருக்குது அமௌண்ட், எல்லாத்துக்கும் கட்டுவாங்க. அந்த மாதிரி கட்டி வாங்குறது கூட இருக்குது. அது அவன் கூகுளில் கட்டாட்டி நம்ம நேராகவே இங்கேயே இருக்குது கட்டுறதுக்கு. ஆ செல்வா டெக்குன்னு சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கட்டி விட்ருவாரு. தம்பி செல்வா டெக் உன்னை பற்றி இதில் சொல்லிட்டுப்பா, அந்த மாதிரி அவங்ககிட்ட சொன்னால் போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கப்ப இது எதுக்கு ஒளிஞ்சிட்டு ஒளிஞ்சிட்டு வந்து சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தேன். அதுவும் ஒரு பேக்கு. டேய் கம்யூனிட்டிகளை ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? பணத்துக்காக இதே வீட்டில் தான் தெரு தெருவாக பிச்சை எடுக்கிறான்னு சொன்னால் நீங்கள் எங்கடா கூகுளுக்கு பின்னாடி வந்து வந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு பிச்சை எடுக்கிறீங்க? எவன்டா நீங்கள் எல்லாமே பண்ணுறது எல்லாமே அகராதி பிச்சைக்காரத்தனம் முடிச்சவங்க பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ இதில் வேறு வந்து அந்த யூடியூப்பில் வந்து கூகுளில் வச்சு அது ஓ ரன் போய்கிட்டு இருக்குது. அதில் ஒரு ஓரத்தில் வந்து நின்றுக்கிட்டு அப்போ நீ பிச்சைக்கார பற்றி விடலடா. இங்கே நம்ம கோயில் குளம் இதெல்லாம் பார்த்தா பிச்சைக்காரங்க ஒரு ஓரத்தில் நின்று தான் பிச்சை எடுப்பாங்க. கூகுள்கார கூகுள்காரன் வந்து பர்ஃபெக்டாக உலகம் ஃபுல்லாக அப்படியே நான் தான் அப்படின்னு சுற்றிக்கிட்டு இருக்குது. அது இவனுக்கு அந்த அப்போ அந்த பிச்சைக்கார புத்தி விடலாமல் அது ஒரு ஓரத்தில் போய் நின்றுக்கிட்டு எனக்கும் பிச்சை போடுங்க எனக்கும் பிச்சை போடுங்கன்னு சொல்லி கேட்குது. என்னங்க, ஒரு தேர் திருவிழா வந்ததுன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஓரத்தில் தான் பிச்சைக்காரன் உட்காந்துருப்பாங்க. நம்ம போய் சாமி கும்பிட்டு போட்டு வெளியே வந்தாலும் இல்லை சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தாலும் போடுவோம். கூகுள்லேயுமே எப்படி இருக்கும். இப்போ தானே கண்டுபிடிச்சேன். மனுஷன் தான் பேசுனா பே அவள் பேசுனா அது புரணி பேசுனா இது இங்கே பேசுனா அப்படிங்கிறாங்க. இதில் ஏங்க இப்படி போச்சு பொழப்பு? தெரியாமல் கேட்குறேன் நான். இதுலேயுமா பிச்சை எடுப்பேன்.